அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உபரியான நோன்புகள், உபரியான தொழுகைகள், அதிகமாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதிக தர்மம் செய்தாலும் இந்த ஒரு சிறு விஷயத்திற்காக அவன் சொர்க்கம் புகுவதற்கு தடையாக அமைந்துவிடும், அவன் நரகம் சென்று விடுவான், அவள் நரகம் சென்று விடுவாள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உபரியான கடமை அல்லாத உபரியான தொழுகைகள், சுன்னத்தான தொழுகைகள், சுன்னத்தான நோன்புகள் அதிகமாக வைத்தாலும் இது போன்ற பணிவுகள் இல்லை என்றால் அவர் நரகம் செல்லுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அகமது என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 9462வது ஹதீஸாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஒரு மனித நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, ஒரு பெண் அதிகமாக உபரியான தொழுகைகள் தொழுகிறாள், உபரியான நோன்பு நோக்கிறாள், தர்மம் கொடுக்கிறாள், ஆனால் தன் அண்டை வீட்டுக்காரருக்கு தன் நாவால் துன்பம் விளைவிக்கிறார் என்று சொன்ன நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண் நரகம் புகுவாள் என்று சொன்னார்கள். உடனே இன்னொரு பெண்ணை குறித்து சொல்லப்பட்டது. அந்த பெண் குறைவான உபரியான தொழுகை, குறைவான உபரியான நோன்புகள் நோற்பாள், ஆனால் சின்ன ஒரு பாலாடை கட்டியாக இருந்தாலும் அவள் தர்மம் செய்து விடுவாள், அண்டை வீட்டுக்காரருக்கு நாவால் எந்த ஒரு துன்பமும் தரமாட்டாள் என்று சொன்ன நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய மறுமை நிலை சொர்க்கம் புகுவாள் என்று சொன்னார்கள். இன்னைக்கு நம்முடைய நிலை, அண்டை வீட்டுக்காரரிடத்திலே அதிகமாக நாம் சண்டையிடுகிறோம். சிறு சிறு விஷயங்களுக்காக நாம் அவர்களிடம் சண்டையிட்டு நம்முடைய நன்மைகளை இழந்து விடுகிறோம், சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய வழியை இழந்து விடுகிறோம். ஆக நம்முடைய நாவால் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு எந்த துன்பமும் இருக்கக்கூடாது என்பதை இந்த ஹதீஸிலிருந்து புரிந்து கொண்டு நாம் நம்முடைய அமலையும் நம்முடைய வேலையும் செய்து கொள்ளுவோம். அல்லாஹ் அதற்கான கூலியை மறுமையிலே தருவான்.